இந்த மாதிரி ஒரு உரம் எந்த உலகத்திலையும் கிடைக்கவே கிடைக்காதுங்க. மண்ணை வளப்படுத்துறது. இன்னும் உங்களுக்கு மண்புழு உரம் தனியாக தயார் பண்ணி, புரியுதுங்களா? அந்த மண்புழு உரத்தையும் இதில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு அரை டன் கலக்கிறோம் அப்படின்னாக்கா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், விவசாயிங்களுக்கு இந்த மண்ணை வளப்படுத்துறதுன்னு ஐயா சொன்ன மாதிரி என்ன போடுறாங்கன்னா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 20 வண்டி மாட்டு வண்டி எரு அடித்தேன் அப்படின்வாங்க. 20 வண்டி என்ன எரு அடித்தோன்னா மாட்டு சாணி இருந்ததுங்க வீட்டில் எத்துமே கொட்டினாங்கன்னுவாங்க. அதோட முடிஞ்சு போச்சு அவங்க வேலை அப்படின்னு நினச்சாங்க. இப்பெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஒரு ஐயா நம்மாழ்வாரால் இன்னும் சில பெரிய மக்களால் ஊட்டமேற்றிய தொழு உரம்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். இதை எல்லாத்தையும் கலந்து எடுத்தாந்து இது மேலே இந்த 2 லேயர் போட்டிருக்கிறது மேலே பெட்டு மேலே போட்டு திருப்பியும் தண்ணியை தெளித்து நல்லா கலந்து திருப்பியும் ஒரு 15 நாளைக்கு விட்டுட்ட பிறகு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மேலே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், எந்த காய்கறி பண்ணாலும், பந்தல் பயிர் பண்ணாலும், மரப்பயிர் பண்ணாலும் அந்த மரங்களோ காய்கறி செடிகளோ எதுவுமே விவசாயம் வந்து கெடுக்காதுங்கிற ஒரு பெரிய தாக்கம்தான் இந்த ஊட்டமேற்றிய தொழு உரம் என்பது. இதுதாங்க ஊட்டமேற்றிய தொழு உரம். இதுதான் மண்ணை வளப்படுத்தும். இது எப்படி மண்ணை வளப்படுத்துறதுன்னா, இந்த மக்கும் பொருளாக மாறும்போது பார்த்தா தண்ணி ஈரப்பதத்தை அதிக நாள் தேக்கி வச்சுக்கும், மண்ணில் வச்சுக்கும். ஐயா, என் பேர் டிடி சுப்பு, செங்கற்பட்டு மாவட்டம் பவஞ்சூர் வட்டாரம் மேலகண்டன்ற ஒரு கிராமத்தில் இயற்கை வேளாண்மை முன்னோடி விவசாயியாகவும் தமிழ்நாடு பூரா நான் பயிற்சியாளர். எனக்குன்னு ஒரு பயிற்சி களம் இருக்குது, அருணன் இயற்கை வேளாண்மை பயிற்சி களம் அப்படின்றது. நாங்கள் ஒரு குரூப்பில் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு விஞ்ஞானி இருக்கிறாருங்க. அவர் வந்து ஒரு தன்னார்வ தொண்டு வச்சு பண்ணது. அதில் நான் ஒரு துணைத் தலைவராக இருந்திருக்கேன். இந்த இயற்கை விவசாயத்தில் நம்மாழ்வார்ன்றவர் ஒரு உலகம் போற்றும் மாமனிதராகவும் விஞ்ஞானியாக இருந்தவர் வந்திருக்கிறாருன்னா, தன்னுடைய வாழ்நாளில் ஒரு அர்ப்பணிப்பு என்ன பண்ணாருன்னா, இந்த நாடு மண்ணை கெடுக்குது, மண்ணை வளப்படுத்தணும் அப்படின்ற முறையில் தன்னுடைய அரசு அதிகாரத்தை, அரசு வேலையை இழந்துட்டு வெளியே வந்து நாடோடி மாதிரி ஊர் ஊராக திண்ண திண்ணையாக உட்காந்து நாட்டு மக்களுக்கு இயற்கை விவசாயம் என்னன்னு பயிர் கொடுத்த ஒரு மாமனிதர். அவருடைய பழக்கமும் எனக்கு ஒரு 10 ஆண்டு காலம் அவர் எங்கெல்லாம் எந்த இடம் ப்ரோக்ராம் வராரோ அங்கெல்லாம் நான் போய் பார்த்து அவரோட கலந்து, அவர் சில கேள்வி கேட்பார், நாங்கள் சில கேள்வி கேட்போம். அப்படி இரண்டரை கலந்ததுனால இந்த இயற்கை வேளாண்மையில் நான் ஒரு முன்னோடி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், விவசாயிங்களுக்கு இந்த மண்ணை வளப்படுத்துறதுன்னு ஐயா சொன்ன மாதிரி என்ன போடுறாங்கன்னா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 20 வண்டி மாட்டு வண்டி எரு அடித்தேன் அப்படின்வாங்க. 20 வண்டி என்ன எரு அடித்தோன்னா மாட்டு சாணி இருந்ததுங்க வீட்டில் எத்துமே கொட்டினாங்கன்னுவாங்க. அதோட முடிஞ்சு போச்சு அவங்க வேலை அப்படின்னு நினச்சாங்க. இப்பெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஒரு ஐயா நம்மாழ்வாரால் இன்னும் சில பெரிய மக்களால் ஊட்டமேற்றிய தொழு உரம்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன அப்படின்னாக்கா, ஒரு லோடு கோழி சாணி, ஒரு டிப்பர் கோழி சாணி எடுத்தாரோன்னா, ஒரு 2 டிப்பர் மாட்டு சாணி எடுத்தாரோன்னா, ஒரு டிப்பர் வந்து ஆலை கழிவு, கரும்பாலை கழிவு எடுத்தாரோம் அப்படின்னா அதை ஒன்று மேலே ஒன்று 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 அப்படியே கொட்டுறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பகுதியில் வந்து ரொம்ப ஒரு நல்ல மூலப்பொருளாக கிடைக்கிறது இந்த காளான் வேஸ்ட்டுன்றது ஒன்று கிடைக்குதுங்க. அந்த காளான் வேஸ்ட்டுன்றது வைக்கோல்லேருந்து மூலப்பொருளாக வர்றது தான். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் மர நிழல்லையோ இல்லை ஒரு கொட்டகைக்குள்ளேயோ நாங்கள் வச்சுருப்போம். அப்போ என்ன ஆகுது, ஒரு டிப்பர் கோழி சாணி, 2 டிப்பர் மாட்டு சாணி, ஒரு டிப்பர் வந்து ஆலை கழிவு, 2 டிப்பர் வந்து அந்த கரும்பு இது காளான் எருவு, இது மொத்தத்தையும் வந்து ஒரு ஜேசிபி மனிதனால் வச்சு பண்ண முடியாத நேரம் இப்போ லேபர் கிடைக்கல, துரிதமாக வேலையும் ஆகுதுன்னாக்கா ஜேசிபி வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு 5 அடி அகலம், ஒரு 3 அடி உயரம், ஒரு 10 அடிக்கு 10 அடி 2 போரா போட்டுருவோம். போட்டுட்ட பிறகு அது மேலே தண்ணியை தெளிச்சுக்கிட்டே இருப்போம். தெளிச்சுக்கிட்டே இருக்கும்போது அது தண்ணியினுடைய இது வந்து இந்த 4 விதமான மூலப்பொருளையும் கலக்க கலக்க அது மக்கும் திறமைக்கு வரும். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து அந்த மக்கும் திறமையில அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 30 நாள் ஆன பிறகு இப்போ என்ன பண்ணுறோம், மண்ணுக்கு மாட்டு சாணி, ஆட்டு சாணி, கோழி சாணி, ஆலை கழிவு இதெல்லாம் போடுறதோடவே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நமக்கு கிடைக்கிற எண்ணெய் வித்துக்கள் பயிரில் வந்து பிண்ணாக்குன்னு கிடைக்குது பார்த்தீங்களா? வேப்ப புண்ணாக்கு கிடைக்குது, புங்க புண்ணாக்கு கிடைக்குது, இலுப்ப புண்ணாக்கு கிடைக்குது, கடல புண்ணாக்கு கிடைக்குது, தேங்காய் புண்ணாக்கு கிடைக்குது, எள்ளு புண்ணாக்கு கிடைக்குது. இந்த 6 புண்ணாக்கில் மேஜராக பார்த்தீங்கன்னா ஒரு 4 புண்ணாக்கு நமக்கு இந்த எங்கள் பகுதியில் கிடைக்குதுங்க. அது என்னன்னா தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, இது வேப்ப புண்ணாக்கு. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த 6 டிப்பர் எரு கொட்டினதில் கடல புண்ணாக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோ எடுத்தால் போதுங்க. 20 கிலோ கடல புண்ணாக்கு எடுக்கிறோம்னா 40 கிலோ தேங்காய் புண்ணாக்கு எடுக்கணும், 15 கிலோ எள்ளு புண்ணாக்கு எடுக்கணும், ஒரு 15 கிலோ வேப்ப புண்ணாக்கு எடுக்கணும். இது எல்லாத்தையும் ஒன்றா பொடி பண்ணி கலந்து இந்த எரு மேலே 2 லேயராக போட்டுருக்கிற எரு மேலே இதை எல்லாத்தையும் போட்டு தண்ணி தெளிச்சுக்கிட்டே வந்து இந்த அடி எருவை மேலே போட்டு மூடி ஒரு 10 நாளைக்கு விட்டோம்னா அப்படியே புட்டு மாதிரி ஆகிடுங்க இந்த புண்ணாக்கெல்லாம். அதுக்கப்புறம் திருப்பி இதை நாங்கள் கையாலேயே மம்முட்டி கொண்டு கலக்கிடலாம். கலக்கி ஒரு 10 நாளைக்கு மேலே தண்ணி தெளித்து தெளித்து வந்தோம்னா இந்த எல்லா 4 பொருளும் அந்த 5 விதமான எரு, மாட்டு சாணம், ஆட்டு சாணம், கோழி சாணம் எல்லாம் மக்கந்தோம், இந்த புண்ணாக்கும் சேர்ந்து மக்கிடும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா சூடு ஆறட்டும்னு இருக்கும்போது நம்ம உயிர் உரங்கள்னு இருக்குங்க. சூடோமோனாஸ் இருக்குது, ட்ரைகோட்ரமா விரிடி இருக்குது, வேம் இருக்குது. இதெல்லாம் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோன்னா சூடோமோனாஸ் வந்து 1 கிலோ போட்டால் போதும், ட்ரைகோட்ரமா விரிடி 2 கிலோ போட்டால் போதும், வேம்ன்றது 5 கிலோ போட்டால் போதும். இந்த 5 பொருளும் பவுடராக கிடைக்குது நமக்கு உயிர் உரங்கள் தயாரிக்கிற இடத்துல. இது எல்லாமே இந்த 5 பொருளும் வாங்கினோம்னா ஒரு 500 ரூபாய் தான் செலவாகும். இது எல்லாத்தையும் கலந்து எடுத்தாந்து இது மேலே இந்த 2 லேயர் போட்டிருக்கிறது மேலே பெட்டு மேலே போட்டு திருப்பியும் தண்ணியை தெளித்து நல்லா கலந்து திருப்பியும் ஒரு 15 நாளைக்கு விட்டுட்ட பிறகு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மேலே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஜீவாமிர்தங்கிறது ஒரு தயாரிப்பு இருக்குங்க இயற்கை விவசாயத்தில். அந்த ஜீவாமிர்தத்தை ஒரு 10 நாளைக்கு தொடர்ந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணுறதோ இந்த ஸ்ப்ரேயரில் இல்லை தண்ணியாக மொண்டு ஊற்றுறதோ அதை எருவோடு அது கலக்கணும். ஜீவாமிர்தம் கலக்கும்போது பார்த்தா நல்லா கூலிங் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் பண்ணும்போது ஒரு 50 நாள் கணக்கு வந்துருங்க. இதுக்கு தான் பேர் ஊட்டமேற்றிய தொழு உரம். இதில் பஞ்சகவியமும் கலக்கலாம், மீன் அமிலமும் கலக்கலாம், இது இந்த முட்டை அமிலமும் கலக்கலாம். இதெல்லாம் எப்படின்னா ஒரு ரேஷியோ, ஒரு 50 லிட்டரு தண்ணி எடுக்கிறோம், 2 பெட்டுக்கு 25 லிட்டரு 25 லிட்டரு ஊற்றுறோன்னா ஒரு 3 லிட்டரு மீன் அமிலம், ஒரு 6 லிட்டரு பஞ்சகவியம், இந்த முட்டை அமிலங்கிறது 1 லிட்ரு, இந்த மாதிரி இந்த ஜீவாமிர்தங்கிறது ஒரு 20 லிட்ரு, இதெல்லாம் மொத்த திரவ வடிவத்திலையும் கலந்து இது மேலே தெளிக்கிறோன்னா இந்த மாதிரி ஒரு உரம் எந்த உலகத்திலையும் கிடைக்கவே கிடைக்காதுங்க மண்ணை வளப்படுத்துறது. இன்னும் உங்களுக்கு மண்புழு உரம் தனியாக தயார் பண்ணி புரியுதுங்களா? அந்த மண்புழு உரத்தையும் இதில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு அரை டன் கலக்கிறோம் அப்படின்னாக்கா இன்னும் வீரும். இப்போ இது எவ்வளோ ஏக்கருக்கு போடலான்னு பார்த்தா 2 ஏக்கருக்கு போடலாங்க. அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, ஒரு ஏக்கருக்கு 10 டிப்பர் அடித்தா 5 டிப்பர் அடிச்சேன்னுவாங்க. நாங்கள் மொத்தமே 5 டிப்பரில் இந்த மூலப்பொருள் இல்லாமல் கலந்து ஊட்டம் ஏற்றி ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு இதை வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று உடவாடி கொண்டு வரும்போது தான் ஊட்டமேற்றிய தொழு உரம்னு சொல்கிறோம். அப்போ 2 ஏக்கருக்கு ஒரு விவசாயி போடுறாருன்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பண்ணாருன்னா அடுத்த 2 வருஷம் பொறுத்து வருஷத்தில் ஒரே முறை போடலாம். அதுக்கப்புறம் இந்த ஜீவாமிர்தம், மீன் அமிலம், பஞ்சகவ்யம் இந்த மாதிரிலாம் நீரோடு கலந்த அந்த மூவி கொடுக்கும்போது நம்மாழ்வாருடைய கனவு நினைவாவது மண் வளமாகி போச்சு. மண்ணில் நீங்கள் எந்த விதை போட்டாலும், எந்த செடி நட்டாலும், எந்த காய்கறி பண்ணாலும், பந்தல் பயிர் பண்ணாலும், மரப்பயிர் பண்ணாலும் அந்த மரங்களோ காய்கறி செடிகளோ எதுவுமே விவசாயம் வந்து கெடுக்காதுங்கிற ஒரு பெரிய தாக்கம்தான் இந்த ஊட்டமேற்றிய தொழு உரம் என்பது. ஆனால் இந்த ஊட்டமேற்றிய தொழு உரன்றதை விவசாயிங்க ஒவ்வொருத்தரும் எந்த விவசாயியாலும் எல்லாமே முடியுங்க பண்ணணும். இதில் இந்த ஊட்டமேற்றிய தொழு உரத்தில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 25 கிலோ கடலை புண்ணாக்கு, 10 கிலோ 25 கிலோ தேங்காய், 40 கிலோ தேங்காய் புண்ணாக்கு, 25 கிலோ கடலை புண்ணாக்குன்னு சொல்லியிருப்பேன். 1 கிலோ கடலை புண்ணாக்கு எடுத்தீங்கன்னா 7% அதில் நைட்ரஜன் சத்து இருக்குது, யூரியா தழைச்சத்து. அதே கடலை தேங்காய் புண்ணாக்கு எடுத்தீங்கன்னா 4% மக்கன பொருள் தான் மண்ணுக்கு வேணும்னும் போது பார்த்தீங்கன்னா நான் 40 கிலோ சொன்னது தேங்காய் புண்ணாக்கு ஒரு கிலோ 15 ரூபா தான். அதே கடல புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 50 ரூபா எங்கள் ஏரியாவில். ஆக எது பாருங்க, 40 கிலோ சொன்னதுன்றதுல நீங்கள் ஐயோ 40 கிலோ வாங்குங்க, 15 ரூபா தான். மொத்தமே 40 ரூபாயில அடங்கி போகுது உங்களுக்கு. 2 கிலோ வாங்கினீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு. அதே மாதிரி கடல புண்ணாக்கு ஒரு கிலோ 50 ரூபாயில அடங்கி போகுது. வேப்ப புண்ணாக்கு அதே மாதிரி 30 ரூபா, வேப்ப புண்ணாக்கு 60 ரூபான்ற ரேஞ்சுக்கு வருது. எள்ளு புண்ணாக்கு 15 ரூபாயில அடங்குது. இதெல்லாம் சேர்த்து உரம். நீங்கள் வேற எதுவுமே பண்ண வேணாங்க ஐயா. இதுதாங்க ஊட்டமேற்றிய தொழு உரம்னு இப்போ நாங்கள் மக்களுக்கு பயிற்சியாகவும் கொடுக்குறோம். நாங்களே தயார் பண்ணதை பாருங்க. எரு எடுத்தாந்து கொட்டியிருக்கிறேன். இது வந்து கோழி சாணம் ஒரு டிப்பர் கொண்டாந்து இருக்கிறேன் டிராக்டரில். இப்போ இன்னும் 2 டிப்பர் எனக்கு மாட்டு சாணி வரும். அதுக்கப்புறம் ஒரு டிப்பர் கோழி சாணி வரும். அதுக்கப்புறம் ஆலைக்கழிவு ஒரு டிப்பர் வரும். அதுக்கப்புறம் இந்த காளான் எரு வந்து 2 டிப்பர் வரும். இது எல்லாத்தையும் நான் ஒரு ஜேசிபி வச்சு கலந்துருவேன். இதை ஒரு 15 நாளைக்கு விட்டுடுவேன். அதுக்கப்புறம் கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, முத்துக்கட்டை புண்ணாக்கு, என்னென்ன புண்ணாக்கு கிடைக்கிறதோ ஒரு விகிதாச்சாரம் பிரகாரம் அதில் போட்டு கலந்துருவோம். இதுதாங்க ஊட்டமேற்றிய தொழு உரம். இதுதான் மண்ணை வளப்படுத்தும். இது எப்படி மண்ணை வளப்படுத்துறதுன்னா, இந்த மக்கும் பொருளாக மாறும்போது பார்த்தா தண்ணி ஈரப்பதத்தை அதிக நாள் தேக்கி வச்சுக்கும், மண்ணில் வச்சுக்கும். வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும். எந்த மரம் செடி கொடியும் எவ்வளோ வேர் ஊடுருவி போதோ அதுதான் அந்த தனக்கு தேவையான ஆகாரத்தை எடுக்கும். செடி வளர்ச்சி நல்லா இருக்கும். நல்ல ஒரு மூலப்பொருள் விவசாயத்தில் நம்ம ஜெயிக்க முடியுன்றதுக்கு தான் ஊட்டமேற்றிய தொழு உரம் என்பது. இதை தான் நாங்கள் சிறப்பாக பயிற்சி கொடுக்குறோம். இதை தான் நாங்கள் விவசாய பெருமக்களை அவங்களை தொட்டு வேண்டிக் கொள்வது, ஒவ்வொருத்தரும் ஊட்டமேற்றிய தொழு உரம் பண்ணுங்க, ஒரு வருஷமாவது நீங்கள் உரம் தயார் பண்ணுறதுக்கு நீங்களே முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம் ஐயா. என்னுடைய செல் நம்பர் இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது விளம்பரமாக தெரிஞ்சுக்கணுன்னா 9600612649. இது நைட்டில் 7:30 மணிக்கு மேலே நான் பேச மாட்டேன். விடிகாலம் 2 மணிலேருந்து யார் கூப்பிட்டாலும் பேசுவேன். நீங்கள் கூப்பிட்ட உடனே எடுக்கலைன்னு வருத்தப்படாதீங்க. ஒரு முறைக்கு 2 முறை கூப்பிடுங்க. இந்த மாதிரி பல பேருக்கு பல செய்திகளை நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். களப்பணிக்கு போய் அவங்களுக்கு நேரடி களப்பயிற்சி கொடுத்துட்டு இருப்பேன். இதுதான் என்னுடைய வேலை. இயற்கை வேளாண்மையை நேசிக்கிறேங்க.